பணிநீக்கம் செய்யப்பட்ட ஸ்பேஸ் எக்ஸ் தொழிலாளர்கள் நிறுவன தலைவர் எலான் மஸ்க் மீது வழக்கு தொடர்ந்திருப்பது அமெரிக்காவில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
டெஸ்லா நிறுவனத்தின் தலைவரான Elon Musk SpaceX, Tesla, X சமூக இணையதளம் உள்ளிட்ட நிறுவனங்களை நடத்தி வருகிறார். சமீபத்தில் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திலிருந்து பணிநீக்கம் செய்யப்பட்ட தொழிலாளர்கள் ஒன்றிணைந்து எலான் மஸ்க் மீது தொடர்ந்துள்ள வழக்கு அமெரிக்காவில் தற்போது பேசுபொருளாகியிருக்கிறது. கலிபோர்னியா நீதிமன்றத்தில் நேற்று தொடரப்பட்டுள்ள உரிமையியல் வழக்கில் எலான் மஸ்க் தனது நிறுவனங்களை இருண்ட காலத்தை நோக்கி வழிநடத்துவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அவரது நிறுவனங்களில் பல பணியிட முறைகேடுகள் நடைபெறுவதாக கூறியுள்ள ஸ்பேஸ் எக்ஸ் முன்னாள் ஊழியர்கள் அங்கு பாலியல் ரீதியில் அத்துமீறல்கள் நடைபெறுவதாகவும் முறையிட்டுள்ளனர். தொழிலாளர்கள் அடிமை போல நடத்தப்படுவதாகவும் எதிர்ப்பு தெரிவிக்கும் பணியாளர்கள் பழிவாங்கப்படுவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எலான் மஸ்க் மீதான இவ்வழக்கை கலிபோர்னியா நீதிமன்றம் விரைவில் விசாரிக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.